அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, எத்தனையோ பேர்கள் கேட்டிருந்தாங்க, வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தால் எப்படி அறிந்து கொள்வது, எப்படி கண்டு கொள்வது? அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த யூதர்கள் யகூதிகள் முழு உலகத்திலும் ஒரு கோடியே எழுபது லட்சம் மக்கள் தான் முழு உலகத்திலையும் வாழ்கிறாங்க. முஸ்லீம்கள் இருநூறு கோடி மக்கள் வாழ்கிறாங்க. முழு உலகத்திலும் எட்நூற்றி இருபது கோடி மக்கள் வாழ்கிறாங்க. இந்த யூதர்கள் தான் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறாங்க. என்ன காரணம்? முதலாவது இவங்களுக்கு குர்ஆன் தெரியும், ரெண்டாவது இவங்க ஒற்றுமை, மூணாவது இவர்களுக்கு சூனியம் நல்லா தெரியும். தொண்ணூறு வீதமானவர்களுக்கு சூனியம் தெரியும். சூனியத்தை கொண்டு தான் முழு உலக மக்களையும் ஏமாத்துறாங்க. இப்போ தஜ்ஜால் வந்தால் கூட அவனும் சூனியத்தை கொண்டு தான் முழு மக்களையும் ஏமாத்துவான். அந்த அடிப்படையில் சூனியம் உண்மையானது. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல கூறியிருக்கிறான். அப்போ வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தா எப்படி கண்டு கொள்வது? அன்பார்ந்தவர்களே, இப்போ வீட்டுக்கு எப்படி சூனியம் செய்வாங்க தெரியுமா? ஒன்று மனுஷ ரத்தம் அல்லது பூனை ரத்தம், வௌவால் ரத்தம், இவைகளை எடுத்து சூனியம் செய்வாங்க. சூனியம் செய்த பின்னால அந்த ரத்தத்தை, அந்த செய்ய சூனியம் செய்யப்பட்ட பொருளை புஹல் என்று செல்லக்கூடிய ஒரு ஷைத்தான், ஜின்னினம் தான். இந்த ஷைத்தான் தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து புதைக்கும். ஒன்று வீட்டு முத்தத்தில் புதைக்கும் அல்லது வீட்டுள்ளுக்கு புதைக்கும். புதைச்ச அடையாளங்கள் விளங்காது. இப்போ வீட்டுக்குள்ளே சூனியம் செய்யப்பட்டிருந்தா எப்படி கண்டு கொள்வது? அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது அடையாளம் தான் வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தா அந்த வீட்டு முத்தத்திலேக்கிய சில மரங்கள் முழுமையாக செத்து விடும், முழுமையாக இறந்து விடும், காஞ்சி இறந்து விடும். ரெண்டாவது அடையாளம் வந்து அந்த வீட்டில் இருட்டான முறையில் இருக்கும். அந்த வீட்டில் இருட்டாக இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அந்த சூனியம் செய்யப்பட்ட பொருளுக்கு தானே அதில் ஒரு ஷைத்தான் இருப்பான். ஷைத்தான் இருட்டத்தான் விரும்புவான், அதனால் அந்த வீட்டையே இருட்டாக்குவான். இது ரெண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம், அந்த வீட்டில் ஒரு நாத்தம் அடிக்கும், கந்த ஒரு நாத்தம் அடிக்கும், அடிச்சு கொண்டே இருக்கும். அது சூனியம் வீட்டில் செய்யப்பட்டிருப்பதற்கு அடையாளம். நாலாவது அடையாளம், அந்த வீட்டில் அதிகமான சண்டை போகும். இப்போ கண்ணூருக்கும் சண்டை போகும், சும்மா சண்டை போகும். ஆனால் சூனியம் செய்யப்பட்டிருந்தா அந்த வீட்டில் ஒரு கொலை நடக்கும் அளவுக்கு ஒரு சண்டை வரும், அல்லது பெரிய ஒரு முசீபத்து வாரும் அளவுக்கு ஒரு பெரிய சண்டை வரும்.
அஞ்சாவது அடையாளம், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நோய் வரும். ஒருத்தருக்குள்ள எல்லாருக்குமே நோய் வரும். அதில் சில நோய் வந்தால் உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய நோயாக மாறும். சரி அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சூனியம் வந்து ஷைத்தானோட செயல். சூனியம் செய்யக்கூடியவங்க யாரும் வெற்றி பெற மாட்டாங்க. இப்போ அதிகமானவர்கள் சூனியத்துக்கு பின்னால் தான் போகிறாங்க. ஏனெண்டா மற்றவன்ட சொத்து எடுக்க, மற்றவன்ட மனைவி எடுக்க, மற்றவன்ட கணவன் எடுக்க, மற்றவன்ட கணவன் எடுக்க, அதே போல் மற்றவன்ட கடை எடுக்க, எல்லா பதவி எடுக்க, இதுக்குத்தான் சூனியம் செய்கிறாங்க. மற்றவன்ட வீட்டு எடுக்க, இதற்குத்தான் சூனியம் செய்கிறாங்க. அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சூனியம் செய்யக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு சொன்னால் அந்நிய இடங்களை வைத்து முதல்ல அவங்களோட ஈமான இழக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வீட்டில் சூனியம் செய்யப்பட்டிருந்தால் இதற்கு மருந்து இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த மருத்துவத்தை குர்ஆனுடைய மருத்துவம் தான் எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுவேன். அதனால் இவைகளை ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வாங்க இன்ஷா அல்லாஹ்.